அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ராஃபா பகுதியில் மனிதாபிமான நகரம் என்ற பெயரில் இஸ்ரேல் அமைக்கக்கூடிய தடுப்பு முகாம் ஒரு வதை முகாமாகத்தான் மாறப்போகின்றது என இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் அதிர்ச்சிகரமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். அமெரிக்க நிலைகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ராஃபாவில் மனிதாபிமான நகரம் என்ற பெயரில் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனர்களை தங்க வைப்பதற்காக ஒரு தடுப்பு முகாம் அமைக்கப்படும் எனவும், அது ராஃபாவின் இடிபாட்டு கட்டிட இடிபாட்டு குவியல்களுக்கு நடுவே அந்த முகாம் அமைக்கப்படும் என்ற செய்தியை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஹார்ட்ஸ் வெளியிட்டிருந்தார். இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், மனிதாபிமானம் என்றாலே என்னவென்று தெரியாத இஸ்ரேல் மனிதாபிமான நகரத்தை அமைக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேடிக்கை. மனிதாபிமானம், நீதி, நேர்மை, கருணை என்பது துளியும் இல்லாத அரக்கத்தனமான இந்த சியோனிச தேசம் தாங்கள் ஒரு மனிதாபிமான நகரத்தை அமைக்கப் போகின்றோம், காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களை அங்கு தங்க வைக்கப் போகின்றோம் என்று கூறுவதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. இதற்கு அமெரிக்காவினுடைய நிதியுதவியும் தங்களுக்கு வர இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேலின் உடைய முன்னாள் பிரதமர் எகுட் ஒல்மெட் அவர்கள் கூறுகின்றார், ராஃபாவில் மனிதாபிமான நகரத்தை இந்த நெதன்யாகுவினுடைய அரசு அமைக்கவில்லை, இது ஒரு பாலஸ்தீனர்களுக்காக வதை முகாமாக இருக்கும் என்றும், இது ஹிட்லர் எவ்வாறு முகாம்களில் அடைத்து வைத்து அறைகளுக்குள் அடைத்து வைத்து விஷவாயுவை செலுத்தி நாஜிக்களை கொலை செய்தாரோ அதே போன்றதொரு வதை முகாமாகத்தான் தற்போது இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் பாலஸ்தீன மக்களை கொடூரமாக கொல்லப் போகின்றார்கள். குறிப்பாக ரஃபாவில் அமைய இருப்பது மனிதாபிமான முகாம் கிடையாது, இது ஒரு வதை முகாம். உலகம் இதை விரைவாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமரே குறிப்பிடுகின்றார். அவருக்கே மனசாட்சி ஒத்துக்கொள்ளவில்லை, அவராக வார்த்தைகளை கொட்டியிருக்கின்றார். வதை முகாம் என்ற பெயரில் பாலஸ்தீனர்களை கொன்று குவிப்பதற்கும் சித்திரவதை செய்வதற்கும் ஒரு நகரத்தை கட்டி எழுப்பப் போகின்றார்கள். இதை இந்த உலகம் தடுக்க வேண்டிய அவசியத்தை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். அடுத்து காசாவின் சுகாதார அமைச்சகம் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 2 கிலோமீட்டர் தூரம் நீருக்காக, குடிநீரை பெற்றுக்கொள்வதற்காக நடந்து வந்து வரிசையில் நின்ற 21 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதில் 12 பேர் பச்சை குழந்தைகள், 5 முதல் 7 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், குழந்தைகளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் நீரை பெறுவதற்காக வந்த வேளை கொல்லப்பட்டார்கள்.
இத்தகைய கொடூரம் குறித்து வெளியிடப்பட்ட காசாவின் சுகாதார அமைச்சக செய்திக்குறிப்பில், தண்ணீரை பெறுவதற்காக காத்திருந்த போது கடந்த 3 மாதங்களில் மட்டும் 700க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 116 குழந்தைகளும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே உணவை தடுத்த இஸ்ரேல் நல்ல குடிநீரை மக்கள் பெறுவதை தடுப்பதற்காக தண்ணீருக்காக வரிசையில் காத்திருந்த மக்கள் மீது 700க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 116 நன்னீர் நிரப்பு நிலையங்களை குறிவைத்து 720 நீர் கிணறுகளை அழித்து துவம்சம் செய்திருக்கின்றார்கள். பல தண்ணீர் குழாய்களையும் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்ட தண்ணீர் தாங்கிகளையும் வெடிவைத்து தகர்த்திருக்கின்றார்கள். 1.25 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு சுத்தமான நன்னீரை அணுகுவதை இந்த அழிவு தடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு உணவை மக்களுக்கு கிடைக்க செய்யாமல் பசி பட்டினியால் உயிரிழக்க வைத்தார்களோ அதே போன்று இந்த நன்னீர் வளம் என்பதே காசாவில் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு கொடூரமான ஒரு செயலை செய்திருக்கின்றார்கள். இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உணவை தடை செய்தார்கள், மருந்தை தடை செய்தார்கள், மருத்துவமனைகளை தாக்கினார்கள். இறுதியில் தண்ணீரை பெற வந்தவர்களையும் குடிதண்ணீர் கூட கிடைக்கக்கூடாது என்று அங்கே அட்டூழியம் செய்திருக்கின்றார்கள். அடுத்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தும் அல்கசாம் மற்றும் முஜாஹிதீன்கள் படைப்பிரிவு என்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு முற்றுமுழுதாக வெளியேறும் வரை எந்த ஒரு மறைமுகமான பேச்சுவார்த்தையில் நேரடியான பேச்சுவார்த்தையிலும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காசா மீதான போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் இங்கிருந்து முற்றாக வெளியேற வேண்டும். காசாவுக்கு ஏனைய பிரதேசங்களுக்குமான கடவைகள் மீண்டும் திறக்கப்பட வேண்டும். மறுகட்டமைப்பு தொடங்குவதற்குரிய வழிகள் செய்யப்பட வேண்டும். பாலஸ்தீன மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய தாய் நிலத்தில் வாழ்வதற்குரிய சரத்துக்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு தெளிவான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் இது பாலஸ்தீனர்களின் நிலம். இங்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஆக்கிரமித்து விட்டு ஏதோ தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு வெளியேறுவதைப் போல ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு வெளியேறுவதை தொடர்ச்சியாக பின்னடித்து நெதன்யாகு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுவதை ஒரு உடன்பாடு தடுத்து வருகின்றார். இந்த நிலையில்தான் இன்று பாலஸ்தீன போராளி குழுக்கள் மிக தெளிவான செய்தி, காசாவிலிருந்து முற்றாக இந்த ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறினால் மட்டுமே போர் நிறுத்தம், அல்லாவிட்டால் நாங்கள் மீண்டும் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை என்பதை அவர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் இன்று ஒரு மசோதாவை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். 120 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் இராணுவ தயார்நிலை மற்றும் அதிகரித்த இராணுவ தேவைகளுக்காக இராணுவ தலைவர்களுக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளும் விவாதங்களில் கலந்து கொண்ட சூழ்நிலையில் ஈரான் தனது பாதுகாப்பு பட்ஜெட்டில் 200% 100% 200% அதிகரிப்பை அறிவித்திருக்கின்றார்கள். அதை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அடுத்த ஆண்டு இராணுவ செலவின மதிப்பை $46 பில்லியன் உயர்த்தி இருக்கின்றார்கள். பிராந்திய எதிரிகளை எதிர்கொள்வதில் டெஹ்ரானின் வளர்ந்து வரும் அவசரத்தை இந்த அதிகரிப்பு தெளிவாக காட்டுவதாக அடிக்கோடிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளது. ஏனெனில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்கள், அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள், இதில் ஈரான் தங்களுடைய இராணுவத்தை நவீனமயப்படுத்த வேண்டியிருக்கின்றது, விமானப்படையை நவீனமயப்படுத்த வேண்டியிருக்கின்றது. ஈரானின் ஏவுகணைகள் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக ஆக்கிரமிப்பாளர்களுக்கு காணப்பட்டாலும் கூட ஈரானில் பல்வேறுபட்ட மேம்படுத்த வேண்டிய விமானப்படையாக இருக்கலாம், காலாட்படையாக இருக்கலாம், ரேடார் சிஸ்டங்களாக இருக்கலாம், வான் பாதுகாப்புகள் மிகப்பெரிய அளவில் வளப்படுத்த வேண்டியிருக்கின்றது. எனவே 46 பில்லியன் ஈரானினுடைய பட்ஜெட்டில் பாதுகாப்பிற்காக இவ்வளவு பெரிய தொகை இதுவரை அங்கு ஒருபோதும் ஒதுக்கப்படவில்லை. அச்சுறுத்தல்கள் அதிகரித்திருப்பதால் $46 பில்லியன் ஈரான் ஒதுக்கி இருக்கின்றார்கள். ஈரான் இராணுவம் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட போகின்றது, பாதுகாப்பு உபகரணங்களை கொள்வனவு செய்யப் போகின்றார்கள் என்ற விடயம் தெளிவாக தெரிகின்றது. அடுத்து நேற்றைய தினம் எர்பில் சர்வதேச விமான நிலையம் அருகே வெடிபொருட்கள் நிரப்பிய ட்ரோன் ஒன்று தாக்குதலை மேற்கொண்டதாகவும் அதை தடுத்து நிறுத்தி தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க இராணுவத்தினர் தங்கியிருந்த தளங்களை குறிவைத்து கடந்த ஒரு மாத கால பகுதிக்குள் இரண்டாவது முறையாக ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் வெடிபொருட்கள் நிரப்பிய ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது, உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்ற ஒரு செய்தியை அமெரிக்க இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். குர்திஸ்தான் பிராந்தியத்தின் பயங்கரவாத எதிர்ப்பு சேவைகள் அமெரிக்க தலைமையிலான சர்வதேச எதிர்ப்பு கூட்டணியின் தளம் எர்பில் விமான நிலையத்தில் காணப்படும் சூழ்நிலையில் இந்த தளம் பல தடவைகள் ஈராக்குள் தாக்குதலுக்குள்ளான சூழ்நிலையில் மீண்டும் இந்த தளத்தில் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் ஆதரவு பெற்ற கவுதிப்படை செங்கடலில் ஒரு லைபீரிய கப்பலை மூழ்கடித்திருந்தார்கள். இஸ்ரேலுக்காக பொருட்களை கொண்டு சென்ற கப்பல் அங்கு மூழ்கடிக்கப்பட்டது. முதலில் தாக்குதல் நடத்தினார்கள். பின்னர் கப்பலுக்குள் ஏறி வெடி மருந்துகளை உள்ளே வைத்து தகர்த்து அதற்கான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருந்தார்கள். இன்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை அந்த லைபீரிய கப்பல் நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். 4 கப்பலினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். 11 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய சடலங்கள் கடலில் மீட்கப்படவில்லை. அவர்கள் கப்பலுக்குள் உயிரிழந்திருப்பதற்குரிய வாய்ப்புகளும் இல்லை. அப்படி என்றால் 11 பேரையும் பணைய கைதிகளாக கவுதிப்படை கடத்தி சென்று விட்டார்களா என்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது.
ஹவுதிகள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள், இஸ்ரேலுக்கு நீங்கள் ஏற்றுமதி வர்த்தகத்திலும் ஈடுபடக்கூடாது, இறக்குமதி வர்த்தகத்திலும் ஈடுபடக்கூடாது, பாலஸ்தீனத்தின் படுகொலைகள் நிறுத்தப்படும் வரை ஏமன் இஸ்ரேலுக்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வழிகளிலெல்லாம் நெருக்கடியை அளிக்க முடியுமோ அவ்வளவு நெருக்கடிகளை மேற்படுத்துவார்கள் என்று தெரிவித்த சூழ்நிலையில்தான் கவுதி படையினுடைய இந்த நடவடிக்கைகள் தற்போது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. 10க்கு மேற்பட்ட கப்பல் பணியாளர்கள் அங்கு கைது செய்யப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய 4 பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகள், மக்கள் நடமாட்ட பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்றது. இதில் 8 பேர் வரை காயமடைந்திருந்தார்கள் என்ற செய்தி இன்று ஈரானின் ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். ஒருவேளை மொசாட்டினுடைய சதி நடவடிக்கை காரணமாக இந்த சம்பவங்கள் நடந்திருக்குமா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் 2 பகுதிகளில் இடம்பெற்ற வெடிப்புகளுக்கு எரிவாயு கசிவு காரணம் என்று முதல்கட்ட விசாரணை ஈரானினுடைய புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பிராந்திய பதற்றங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய ஈடுபாட்டை அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது என்ற செய்தி அங்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஈரானுக்குள் 4 இடங்களில் இடம்பெற்ற இந்த வெடிப்பு சம்பவங்களில் இஸ்ரேல் மொசாட்டினுடைய சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பது குறித்த கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. அடுத்து ஈரானின் உடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தார்கள். ஒருபுறம் இராணுவ ரீதியிலான தாக்குதல், பொருளாதார மையங்கள் மீது தாக்குதல், IRGCயின் இராணுவ தளபதிகள் மீது அடுக்கடுக்கான தாக்குதல், மறுபுறத்தில் சைபர் அட்டாக், ஊடக தாக்குதல், அயதுல்லா அல் ஹமேனியினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக ஈரானில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை கிளர்ச்சி ஏற்படுத்துவதற்கான மிகப்பெரிய பிரச்சாரம் என பலமுனை தாக்குதலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நடத்திய போதிலும் அயதுல்லாவின் உடைய அல் கமேனியின் ஆட்சியை, ஈரானின் உடைய இஸ்லாமிய குடியரசின் ஆட்சியை இவர்களால் அசைத்து பார்க்க முடியவில்லை. இவர்களினுடைய இலக்கு முற்றாக சிதைக்கப்பட்டிருப்பதனூடாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். ஈரான் மூலோபாய ரீதியில் வெற்றியடைந்திருக்கின்றார்கள். அவர்களின் இலக்கு எங்களை வீழ்த்துவதாக இருந்தது, எங்களின் ஆட்சியை மாற்றுவதாக இருந்தது. ஆனால் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியடைந்து விட்டதாக தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் கூறியதில் மிகப்பெரிய உண்மை இருக்கின்றது. இந்த அயதுல்லா அல் ஹமேனியின் ஆட்சியை அகற்றுவதில் மிகப்பெரிய அளவில் ட்ரம்பும் நெதன்யாகுவும் மெனக்கட்டார்கள். ஒரு கட்டத்தில் ட்ரம்ப் நிபந்தனை என்று சரணடைய வேண்டும், இதுதான் அயதுல்லா அல் ஹமேனிக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி என்று கூறினார். மறுபுறத்தில் நெதன்யாகு ஒருபடி மேலே சென்று தங்களுடைய கைப்பொம்மைகளாக இருக்கக்கூடிய ஈரானிலிருந்து முன்பு சென்ற ஒருவரை அவரை தயார் செய்து விரைவில் நாங்கள் டெஹ்ரானில் சந்திக்கப் போகின்றோம், விரைவில் புதிய ஆட்சியில் சந்திக்கப் போகின்றோம், அவ்வாறு இவ்வாறுன்னு பல பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இவை அனைத்தையும் நாங்கள் முறியடித்து விட்டோம், ஈரான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள் என்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருப்பதுடன் மீண்டும் இவர்களின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் தயார் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.